சில அரசியல் கட்சி நண்பர்கள் சொல்றாங்க, அண்ணாமலையை பாரு. சில பேர் என்ன சொன்னாங்க, பூச்சாண்டி மாதிரி இருக்காரு அண்ணாமலை, வந்து மாயாண்டி மாதிரி இருக்காரு. எனக்கு ரொம்ப பெருமை என்னன்னாங்க ஐயா, தென் தமிழகத்துல மாயாண்டி கடவுளை தரிசிக்கக்கூடிய மண்ணில் என்று கொண்டிருக்கின்றோம். அண்ணாமலை மாயாண்டி மாதிரி இருக்கானாங்க ஐயா. மாயாண்டி போல் உங்களை காப்பாற்றுவதற்காக அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நாங்கள் எல்லோரும் இங்கே உங்கள் முன்னால் வந்திருக்கிறோம். பூச்சாண்டி உங்களுக்கு தெரியும், திருநூறு பூசுகின்ற ஆண்டியினுடைய பெயர் பூச்சாண்டி. நானும் உங்களைப் போல எப்பொழுதும் திருநூறு இல்லாம வெளியே வரவே மாட்டேங்க. என்னுடைய அடையாளம் அது. இன்னைக்கு மற்ற கட்சி மாதிரி திருநூறு அழிச்சிட்டு எல்லாம் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறான். திருநூறு அழிச்சா ஓட்டு போட்டுருவாங்களா? நம்முடைய தர்மத்தை எப்பொழுதும் விட்டுக் கொடுக்க போவதில்லை. அதே நேரத்துல இன்னொருவருடைய தர்மத்திற்கு எப்பொழுதும் தொந்தரவு கொடுக்க போவது கிடையாது. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் இலக்கணம் சகோதர சகோதரிகளே. அதனால் மாயாண்டி இருக்கக்கூடிய இந்த மண், மாயாண்டி காக்கக்கூடிய மண். அதனால அரசியல் கட்சி தலைவருக்கு சொல்றேன், கொஞ்சம் கருப்பா இருக்கிறேன், கருப்பணசாமின்னு பேர் வச்சிட்டீங்கன்னா அதுவும் நல்லா இருக்கு. மாயாண்டி வச்சாச்சு, பூச்சாண்டி வச்சாச்சு, அடுத்து பங்காளி கட்சிகள் என்னை கருப்பணசாமின்னு சொல்லிட்டீங்கன்னா முழுமையாக என்னுடைய ஆன்மீக பயணம் முடிந்துவிடும். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு பெயரையும் பங்காளி கட்சிகள் கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து.